வணக்கம் அன்பு நண்பர்களே. நேற்றைக்கும் இன்னைக்கும் இடையில ஒரு நாள் தான் வித்தியாசம். ஆனா நேற்று வரை அமைச்சராக இருந்த பொன்முடி, நேற்று காலை வரை அமைச்சராக இருந்த பொன்முடி இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் ஆக்கப்பட்டிருக்காரு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்குல தண்டனை பெற்ற குற்றவாளி அப்படிங்கிறதுனாலேயே அவருடைய எம்எல்ஏ பதவி, மினிஸ்டர் பதவி எல்லாமே போயிருச்சு. இதனிடையில தான் அவர்கிட்ட இருந்த உயர்கல்வித்துறைய அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதல் பொறுப்பாகவும் வழங்கப்பட்டிருக்கு. பொன்முடியினுடைய அரசியல் எதிர்காலமே முடிஞ்சு போச்சு, பொன்முடி இனிமேல் புழல் ஜெயிலுக்கு தான் போப் போறாரு, பொன்முடியோட கேரியர் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில பொன்முடிக்கு இன்னும் கூட ஒரு லட்டு இருக்கு, இன்னும் கூட ஒரு ஜாக்பாட் காத்திருக்கு அப்படின்னு சில தகவல்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோவை நீங்க முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்திடணும். பொதுவாவே சட்டத்தை பத்தி சொல்றப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நாணல் போல வளைவதெல்லாம் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமான்னு கேட்பாங்க. அது மாதிரி லீகல் டேம் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு சட்ட பதம். பெரும்பாலும் லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்கள் தான் நம்ம இந்திய சட்டங்கள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள். சட்டத்தை பொறுத்தவரை ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு கோணம் இருக்கும். அதனால இதுதான் முடிவு அப்படின்னு எதுவுமே கிடையாது. வாதம் பிரதிவாதம், ஒரு வாதிக்காக ஒரு வழக்கறிஞர் வாதிடுவாரு, அவருடைய பார்வையில் அது சரின்னு இருக்கும். பிரதிவாதிக்காக எதிர்தரப்புக்கு ஒரு வா ஒரு வழக்கறிஞர் வாதிடுவாரு, அவருடைய கோணத்துல அது சரின்னு இருக்கும். நம்ம இந்த வீடியோல பொன்முடி வசம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன, பொன்முடிக்கு இன்னும் கூட என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இல்லைன்னு பல்வேறு வகையான சட்ட நிபுணர்கள்ட்ட பேசினதுடைய ஒரு தொகுப்பை தான் நான் இந்த வீடியோல நான் இப்ப சொல்ல போறேன். பொதுவா முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல தண்டனை பெற்ற குற்றவாளியா இருக்கார். அது மட்டும் இல்லாம அவருக்கு சற்றேறக்குறைய அவருடைய பேர்லயும் அவருடைய மனைவி விசாலாட்சி பேர்லயும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த வழக்கினுடைய ஒரு குட்டி ஸ்டோரிய நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமைச்சர் பொன்முடி கிட்டத்தட்ட நான்கு முறை தமிழக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர், ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அதுல ஐந்து முறை திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அந்த பொன்முடியை பொறுத்த வரைக்கும் இதற்கு முந்தைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை நடந்த திமுக அமைச்சரவையில அவர் உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்துல வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொத்தை குவித்ததாக, வருமானத்துக்கு அதிகமாக பணம் சேர்த்ததாக அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்குல அவர் மட்டும் இல்லாம பொன்முடியினுடைய மனைவி விசாலாட்சியினுடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்துல தீர்ப்பு கூறப்பட்டது. அந்த தீர்ப்புல பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் விடுதலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த விடுதலைக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு போலீசார், அதாவது அன்றைக்கு அதிமுக ஆட்சியில் இருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஒரு மேல்முறையீடு மனுவை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அந்த மேல்முறையீட்டுல தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில தான் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை பொன்முடிக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் விதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேருக்குமே தலா ஐம்பது ஐம்பது லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துலதான் சில திருப்புமுனை பாயிண்ட்ல நம்ம பேச வேண்டியிருக்கு. அதாவது பொன்முடி விவகாரத்தை பொறுத்தவரை மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்கிற ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் இப்ப எப்படி வளைக்க முடியுங்கிறதும் நான் ரெண்டாவது பேசுறேன். இதுல எப்படி தண்டிக்க முடியுங்கிறதும் இப்ப நம்ம பேச போறோம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எட்டாவது பிரிவுல சில திருத்தங்கள் மேற்கொண்டிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில ஒருவர் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டுட்டாலே, அதாவது எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர், சிஎம், பிஎம்னு இந்த எந்த வகையான பணிகள்ல இருந்தாலும் அவர் குற்றவாளி அப்படின்னு ஒரு முறை உறுதி செய்யப்பட்டு விட்டாலே அவருக்கு, அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவருடைய பதவி காலியாயிரும். அந்த வகையில தான் இப்ப பொன்முடியினுடைய பதவியும் காலியாயிருக்கு. அவருடைய எம்எல்ஏ பதவியும் போயிருச்சு, அதனால அவரிடமிருந்த அமைச்சர் பதவியும் காலாவதி ஆயிருச்சு, போயிருச்சு. சரி, இப்ப சட்டத்தின் முன்பு பொன்முடிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த வழக்குல இந்த தீர்ப்பை கூறிய உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரனே இன்னொரு வாசல் திறந்திருக்கார். அந்த வாசல் என்னன்னா, இந்த தீர்ப்பை ஒரு மாத காலத்திற்கு அவங்களே நிறுத்தி வச்சிருக்காங்க. இதை அவங்க நிறுத்தி வச்சாங்கன்னு ஓபன் கோர்ட்ல சொல்லல. ஆனா இந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னா, இது தொடர்பா நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறதுக்கான கால அவகாசம் ஒரு மாச காலம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ஒரு மாத காலம் கால அவகாசம் கிடைச்சிருக்கு. சரி, இப்ப உச்ச நீதிமன்றத்துல இவங்க போறப்ப இவங்க ரெண்டு வகையான பிரேயரை வைக்கலாம். நான் பிரேயர்னு சொல்றது வேண்டுதல், அந்த வழக்கினுடைய பிரேயர்னு சொல்றது வழக்கினுடைய வாதியினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்றது. அப்ப என்ன கோரிக்கை இவங்க வைக்கிறாங்கன்னா, ரெண்டுல ஒன்று ஜாமீன் கோருவது. ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னா ஜெயிலுக்கு போக வேண்டாம், அவருடைய மனைவி விசாலாட்சியும் போக வேண்டாம், பொன்முடியும் போக வேண்டாம். பொன்முடியை பொறுத்தவரை கோர்ட்டிலேயே பல பேர் அவருக்கு வணக்கம் வச்சிருக்காங்க. வாழ்நாள் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு பேராசிரியரா இருந்து அதன் பின்பு அரசியல் களத்துக்குள்ள வந்து அவர் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் விழுப்புரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றுல தவிர்க்க முடியாத ஆளுமையா இருந்திருக்காரு. சோ அவரை வந்து பார்த்து கோர்ட்டுக்கு அவர் போகிற பொழுது கூட கோர்ட்டுக்குள்ள அவர் நீதிபதி முன்னாடி அவர் தீர்ப்பை வாசிக்கிறார் வாசிக்கிறார் வாசிக்கிறார். ஒரு எண்பத்தைந்து பக்கம் தொண்ணூறு பக்கம் அறிக்கையை நீதிபதி வாசிக்கிற வரை கூப்பிய கையை கீழே இறக்கவே இல்லை பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும். ஆனா கோர்ட்டுக்குள்ள போறப்ப பொன்முடியை பார்த்து எல்லாரும் கூப்பி கை கூப்பி வணக்கம் சொல்லிட்டே இருந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். சோ இப்ப இங்க இரண்டு வகையான பிரேயர்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று ஜாமீன் கோருவது. அந்த ஜாமீன் வந்து எப்படி கோர்றதுன்னா, எங்களுக்கு வந்து வயசாயிருச்சு, அதை தான் இங்க நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. பொன்முடி கூட சொன்னாரு, எனக்கு எழுபத்தி மூன்று வயது ஆகிவிட்டது, எனக்கு ஏற்கனவே இதய அறுவை சிகிச்சை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருடைய மனைவிக்கும் அறுபத்தி எட்டு வயது ஆகிறது விசாலாட்சிக்கு. அவங்களும் சொல்லிட்டாங்க, எனக்கு மூட்டு வலி இருக்கு, என் கணவருக்கு பைபாஸ் பண்ணிருக்கு, இதய அறுவை சிகிச்சை பண்ணிருக்கு, அவர் கூட இருந்து நான் உதவிகள் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்லிக்கங்க, மேல்முறையீடுங்க, நான் அங்க ஃபார்வர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் அனுப்பி வச்சிருந்தார். சோ இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்தவரை இரண்டு வகையான வாய்ப்புகள் பொன்முடியின் முன்பு இருக்கு. ஒன்று, இந்த வழக்கிலிருந்து ஜாமீன் கோருவது. ஜாமீன் கோரினால் சிறைச்சாலை செல்வது தவிர்க்கப்படும். ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னா அது வந்து மறு உத்தரவு வர வரைக்கும் அந்த ஜாமீன் செல்லுகிற பட்சத்துல அவர்களால சிறைச்சாலை போறதுல இருந்து ஒரு விலக்கு கிடைக்கும். ரெண்டாவது, இந்த வழக்கை ஒரு அவசர வழக்காக விசாரிக்க கோருவது. ஏன்னா தமிழ்நாட்டில் இவர் அமைச்சரா இருந்திருக்காரு, இன்னொரு துறைக்கு அதை பொறுப்பு அமைச்சரா தான் கூடுதலா ராஜகண்ணப்பனுக்கு போட்டிருக்கோம். சோ இந்த வழக்கை ஒரு அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு பொன்முடி தரப்பு வழக்கறிஞர் கோர முடியும். அப்படி கோருகிற பட்சத்துல ஒருவேளை அவசர வழக்கை எடுத்து இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு ஒரு இடைக்கால தடை விதித்தார்கள் என்று சொன்னால், அதை வந்து ஒரு ஒரு தடுத்து நிறுத்தினாங்கன்னு சொன்னா பொன்முடி அமைச்சராகவும் தொடர முடியும். ஆனா இப்படி நடக்குமா? சுப்ரீம் கோர்ட் அப்படி கொடுத்துருவாங்களா அப்படின்னா இரண்டு வகையான பார்வைகள் பார்க்கப்படுது. இதுக்குள்ள கூட இதை நான் பல்வேறு சட்ட நிபுணர்களிடம் பேசுனால ரெண்டு வகையான கருத்துக்கள் சொல்றாங்க. ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நபர் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ஒரு ஒரு முறைகேடு செய்த அரசியல்வாதி தண்டனை பெற்றிருந்தாலே, குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தாலே அவருடைய பதவி காலியாகிவிடும் அப்படின்னு சொல்ற வழக்கறிஞர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இரண்டு ஆண்டுகள், இது வந்து சட்ட வார்த்தையா இருக்குன்னு சிலர் ஆவணங்களாவுமே எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இரண்டு ஆண்டுகள் அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல தண்டனை பெற்றிருந்தால் மட்டும்தான் அவருடைய மக்கள் பிரதிநிதித்துவ பதவி காலியாகும். இல்லைன்னா அவரு வந்து மக்கள் பிரதிநிதித்துவ பதவி காலியாகாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இரண்டு ஆண்டுகள். அதுல கூட இன்னும் சில பேர் சொல்றாங்க அது கொலை, அடிதடி அந்த மாதிரியான வழக்குகளுக்கு பொருந்தும், இது வந்து நேரடியா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, அதனால இதுக்கு இது பொருந்தாதுங்கிறாங்க. ஆனா பெரும்பான்மையினா நன்கு சட்டம் அறிந்த ஆளுமைகள் சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் தண்டனை பெற்றவர்களாக இருக்கிற பட்சத்துலதான் பதவி காலியாகும். பொன்முடி விவகாரத்தை பொறுத்தவரை அவர் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருக்கார். சோ இங்க பதவி காலியாகிறது இயற்கைதான். ஒருவேளை உச்ச நீதிமன்றத்துல இந்த ஒரு மாதத்திற்கு இடையில இந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்கு இடையில இவங்களோட பிரேயரை சொல்லி அங்க வழக்கு விறுவிறுன்னு நடந்து இவருடைய ப தண்டனை காலம் இரண்டு ஆண்டுகளுக்கு உள்ளாக ஒரு இருபத்தி மூன்று மாதங்கள் சிறை தண்டனைன்னு வந்துருச்சுன்னா பொன்முடி அமைச்சராயிர முடியும் மீண்டும். அந்த ஒரு மாத காலம் பொன்முடிக்கு கிடைத்திருக்கக்கூடிய கிரேஸ் பீரியட், அதுல என்ன வேணாலும் நடக்கலாம். அது அதிர்ஷ்டத்தை பொறுத்தது, அவருடைய சட்ட நுணுக்கத்தை பொறுத்தது, அவருடைய வழக்கறிஞர் தரப்பினுடைய சட்ட நுணுக்கத்தை பொறுத்ததுன்னு பல்வேறு விஷயங்கள் இதற்குள்ளாக பேசுறாங்க. இதனிடையில இவருக்காக ஆஜரான, பொன்முடிக்காக ஆஜரான வழக்கறிஞர் இளங்கோ இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த இந்த நேரத்துல பகிர்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தீர்ப்பை கொடுத்த ஜெயச்சந்திரன் அதிமுக ஆட்சியின் போது சட்டத்துறை செயலாளராக இருந்தார். சோ அவர் வந்து ஏற்கனவே இந்த விவகாரத்துல சொத்துக்களை முடக்கம் பண்ணணும் அப்படின்னு அவர் காய் நகர்த்தினவரு. சோ இதை எப்படி ஏத்துக்க முடியும், இதெல்லாம் நாங்க உச்ச நீதிமன்றத்துல மே உரையிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இது அரசியல் ரீதியாகவும் இது கவனம் பெற்றிருக்கக்கூடிய வழக்காக இருக்கு. பொன்முடி விவகாரத்தை பொறுத்தவரை இதுல எது வேணாலும் நடக்கலாம். இப்ப இது வந்து ஒரு ஒரு சட்டம் சார்ந்த விஷயம், நுணுக்கங்கள் சார்ந்த விஷயம், சட்டத்தின் உட்கூறுகள் சார்ந்த விஷயம். இப்ப பொன்முடி விவகாரத்தை பொறுத்தவரை கண்முன்னே இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான வாய்ப்புகளை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். வாய்ப்பு ஒன்று, அவர் ஜாமீன் கோருவது. அது ஜாமீன் கோரிவிட்டால் அது ஜாமீன் கிடைச்சிரும், அப்படி கிடைக்கல அப்படிங்கிறது ஒன்று. அது சிறைக்கு செல்வதை தடுப்பதற்கான அல்லது சிறைக்கு செல்வதற்கான வாசலை திறந்துவிடும். வாய்ப்பு ரெண்டு, இரண்டு ஆண்டுகளுக்கு கீழாக அவர் தண்டனையை குறைத்து கொண்டு வந்து விட்டார் என்று சொன்னால் அவர் மீண்டும் அமைச்சராவதற்காக கூட வாய்ப்பு இருக்கு. அப்புறம் மிக முக்கியமா இதுல இன்னொரு கோணமும் நாம் பேச வேண்டியிருக்கு. அது என்னன்னா, பொன்முடி விவகாரத்தை வைத்து நாம் பார்க்கிற பொழுது இப்ப வந்து ஒரு இரண்டு ஆண்டு, இப்ப ஒரு முறை அவருக்கு வந்து தண்டனை அறிவிச்சுட்டாங்க. இப்ப இரண்டு ஆண்டுகளுக்கு மேல தண்டனை அறிவிச்சுட்டாங்க. இப்ப மூன்று ஆண்டுகள் தண்டனை அப்படிங்கிறதுனால இதையே உச்சநீதிமன்றமும் உறுதி செய்கிற பட்சத்துல, இப்ப உச்சநீதிமன்றம் இதையே உறுதி செய்கிற பட்சத்துல மூன்றாண்டு தண்டனைங்கிற உறுதி செய்யற பட்சத்துல இவருடைய எம்எல்ஏ பதவி, இவருடைய மினிஸ்டர் பதவி போன்றவை காலாவதியானது காலாவதியானதா அது காலியானதாக அறிவிக்கப்படும். ஒருவேளை இவருக்கு தண்டனை காலத்தை மட்டும் குறைக்கிறாங்க, இவருக்கு தண்டனை காலத்தை மட்டும் குறைச்சு ஒரு இரண்டு ஒரு முறை இவர் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்துருச்சு, இவருக்கு ஒரு முறை குற்றவாளி, இது ஒரு கோணமா பார்க்கப்படுகிறது. ஒரு முறை இவர் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வந்துருச்சு, அதனாலேயே இவர் பதவியை இழந்துருவாரு. இப்படி ஒரு கோணம் சொல்றாங்க, பதவியை இழந்துருவாரு. இவருக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்துல ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிற பட்சத்துல இவர் இவர் குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பு வரக்கூடிய பட்சத்துல மீண்டும் தேர்தலை சந்திக்கணும். அதே திருக்கோவிலூர்ல இவர் நின்னுக்கலாம். இவருக்கு வந்து ஆறு ஆண்டுகள் தடை கிடையாது. இப்ப இன்னொரு விஷயம் இதுல உள்வாங்கிக்கங்க, ஒரு முறை தீர்ப்பு வந்துருச்சு, அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில அவர் தண்டனை பெற்ற குற்றவாளியாக இருக்கிற பட்சத்துல தண்டனை காலத்தை அனுபவிக்கணும். நான்கு வருஷம் ஜெயில்னா நான்கு வருஷத்தை அனுபவிக்கணும், ரெண்டு வருஷம் ஜெயில்னா ரெண்டு வருஷத்தை அனுபவிக்கணும். அந்த ரெண்டு வருடத்தை முடித்த பிறகு, நான்கு வருடத்தை முடித்த பிறகு நீங்கள் நான்கு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள்னு சிறை தண்டனை வாங்கியிருந்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆனா இரண்டு ஆண்டுகளுக்கு உள்ளாக தண்டனை கிடைக்கிற பொழுது அந்த ஆறு ஆண்டுகள் போட்டியிட முடியாதுங்கிற கட்டுப்பாடு வராது அப்படின்னும் பார்க்கப்படுது. இதுக்கு உதாரணமா என்ன சொல்றாங்கன்னா, முந்தைய அதிமுக ஆட்சியின் போதே ஒரு முறை ஜெயலலிதா ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு கீழமை நீதிமன்றத்துல தீர்ப்பு வருது, குற்றவாளின்னு தீர்ப்பு வருது. அதனால அவங்க தன்னுடைய எம்எல்ஏ பதவி இழக்கிறாங்க, முதல்வர் பதவி இழக்கிறாங்க, எல்லாத்தையும் இழக்கிறாங்க. கர்நாடகால அவங்க போய் வழக்கு தொடர்றாங்க. அங்க உயர்நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வருது, அதுல ஜெயலலிதா குற்றவாளி இல்லை என்று தீர்ப்பு வருகிறது. அதை தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து ஆர்கே நகர்ல போய் போட்டிட்டு ஜெயிக்கிறாங்க. அதுக்காண்டி அவங்களுக்கு நீங்க தாங்க பழைய திரும்பி ஸ்ரீரங்கம் எம்எல்ஏன்னு கொடுக்க மாட்டாங்க. அங்க ஒரு இடைத்தேர்தல் நடந்துரும், அங்க வேற ஒருத்தர் ஜெயிச்சிருவார். சோ இப்படியெல்லாம் சட்டத்தின் முன்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பொன்முடிக்கு சாதகமாகவும் இருக்கிறது, பாதகமாகவும் இருக்கிறது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.